நான் வளர்ந்தது நான் சொல்லிட்டு ஸ்டேஜ கூட பேசியிருந்தேன் நம்ம நாள் சனா ஊருக்கு போறதா ரொம்ப பிடிக்கும் ஊர்ல போய் கிராமத்துல இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும் கிராமத்துல இருந்து கிளம்புறது அழகியா வரும் சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாக்கரன் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க மணிஷ்கர் அவங்க நம்ம இஸ்மாயில் ப்ரொஃபசர் இஸ்மாயில் அவர்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை இருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பேசும்போது அவங்கதான் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும் போது கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒன்று செய்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க இங்க குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிடறது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும் கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க எல்லாம் நமக்கு தெரியறதே இல்ல எல்லா எல்லாரையுமே தமிழ்நாட்டுல வந்து விலை பொருட்கள் இருந்து அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மாற்ற முடியும் எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவை எப்படி பண்ண முடியும் சத்தான உணவு குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க எல்லாரையும் இங்க ஒண்ணு சேர்த்து முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு இது பண்ணிருக்காங்க என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்திருக்கோம் இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து காலையில் ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்கள் இங்க கூட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாலு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல இருந்து அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாமல் பேக்டா வந்து நீங்க வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்கே வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தி எட்டு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு ஸோ இதுக்கு எவ்வளவு அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி அண்ணா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்ன சொல்லப்போனால் நீங்கள் வந்து நாங்கள் சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சொல்லிட்டுங்க அதுதான் நம்ம சொல்கிற மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பித்து கம்மங்கூல் ஆரம்பிச்சிங்க இருக்கிற காலம் வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் உண்மையிலே நீங்க ஒவ்வொரு படத்திலையும் நம்ம கடைக்குடிசிங்க மாவட்டம் இங்க மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்கள் காலையை பிடிச்சோனா தான் நான் சாமி அப்படியே காலையை பிடிச்சி வர மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணவு ஏற்படும் இருக்கலாம் கை தட்டலாம் ஆ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்தோம் நம்ம பசங்க கேட்டுருந்தாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலக்குடையே வராரே

உண்மை நீங்க பலன் சொன்னப்பதான் எங்க ஞாபகம் வந்தது இந்த கால கூட அங்க சேர்ந்து நீங்க நிக்கிறப்ப எங்களுக்கு கருக்கு கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறதே எங்களுக்கு இங்க தான் இருக்கு ஆனா அந்த கால கூட சினிமாவில் வைக்கிற பேச ஒட்டிக்கும் ஒரு சில பேர் மாதிரி உண்மைதானே ஆனா அது எப்படின்னு எங்கெல்லாம் பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போயிடாதீங்க அப்படின்னாங்க மாதிரி தான் வச்சிருக்காங்க அதனால ஒரு ஒரு டேங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தைங்க கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் எந்த நோக்கத்தோட வராங்கன்னு அதனால கணிக்க முடியுது அதுதானே அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆனா அங்க வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பசங்கலாம் வந்து காலை புடிக்கிறாங்கன்றாங்க அது நான் ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள் எல்லாம் ஸ்பெயின் எல்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க இங்க கட்டி பிடிக்கிறது தான் கட்டி பிடிச்சி எவ்வளவு நேரம் உள்ளால தாங்க முடியுதுங்க அதாவது நேர் நின்னு பாக்கும்போது ஆஹ் வெளியில டிவியில பாக்குறது வேற அது நேர்ல நம்ம அங்க கூட நின்னு பாக்கும்போது நம்மளுடைய பண்பாடு இதுதான் நாம அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லையா அது ஒரு ரொம்ப உண்மதமான ஒரு ஃபீலிங் அது எல்லாருக்கும் வணக்கம் குறிப்பாக முதல்ல செம்பொழிலுக்கு வந்து பாரம்பரிய கலைகளை மேடை ஏற்றி அழகு பார்க்குறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுத்த செம்பொழி டீமுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்தி கொள்கிறேன் குறிப்பாக ரேகா எனக்கு என்ன சொல்கிறது என்ன மாணவின்னு சொல்கிறதா இல்லை எனக்கு அவங்க குருன்னு சொல்கிறதா அப்படின்னு அவ்வளவு தூரம் குறிப்பாக இங்கே வந்து நம்ம இஸ்மாயில் சார்லாம் வந்திருக்காங்க பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும்போது இந்த சாமானியனையும் சாமானிய கலைஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்தி எல்லாருக்கும் மாலை வணக்கம் அதாவது மண்புழு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி எப்படி வந்து உழவன் ஃபவுண்டேஷன் ஒரு ரெப்ரஸன்டேஷன் ஆஃப் ஃபார்மர்ஸ் இருக்கோ அந்த மாதிரி வந்து மண்புழு வந்து மண்ணுக்கு ஒரு ரெப்ரஸன்டேஷன் மாதிரி மண்புழு இருந்துச்சுன்னா அந்த மண்ணில் கண்டிப்பாக உயிரினங்கள் இருக்கும் நல்ல ஆர்கானிக் பேட்டர் இருக்கும் இயற்கை இருக்கும் எல்லாமே இருக்கும்ங்கிற ஒரு சகுதிக்காக தான் மண்புழு உரம் ஆரம்பித்தோம் ரொம்ப பெருமையா இருக்கு விலவன் ஃபவுண்டேஷன் வந்து சிறப்பாக பண்ணுறாங்க அதே மாதிரி செம்பொழி தம்பி வந்து ஹரி வந்து ரொம்ப அருமையாக பண்ணிட்டு வர்றாரு அது அது கூட சேர்ந்து பல பேர் இருக்காங்க இப்போ இங்கே இருக்கிறவங்கலேயே நிறைய பேர் இருக்காங்க மன்வாசனர் மேனக்கா இருக்கிறாங்க அதே மாதிரி ஐயா நிறைய பேர் சேர்ந்து வந்து இது பல ஆண்டுகளாக பண்ணிட்டு வரோம் என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குன்னா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஆழ்வார் அண்ணாச்சி நான் பிறநாடு எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டோம் இயற்கை விவசாயம் சொல்லிக் கொடுக்கிறதுக்காக கூட்டம் போட்டோம் அந்த அளவுக்கு வளர்க்கறதுக்கு காரணம் வாழ்த்துக்கள் செம்பொழிக்க வாழ்த்துக்கள் தம்பி மூலியமா நிறைய பண்ணிட்டு வரீங்க உங்களுடைய அந்த கழிவட்டி சிங்கத்தில இருந்து இப்போ மெய்யழகன் மெய் மெய்யழகன் வழியாக நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இதை வந்து சொல்லி கொடுக்கணும் இன்னும் சிறந்த படங்கள் நீங்க செய்யணும் எனக்கு வந்து இன்னைக்கு வந்து அப்பா வந்து இருந்தாருன்னா இன்னும் சிறப்பா நிறைய சொல்லிருப்பாரு கிராமத்தை பத்தி அவர் வந்து எனக்கு ரொம்ப அந்த இருக்கும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து நிறைய உழைப்போம் விவசாயிகள் கண்டிப்பா நீங்க வந்து கொஞ்ச நேரம் அவங்களோட இருந்து ஏதாவது ஒரு பொருளாவது அவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு போகணும் இதுதான் என்னுடைய வேண்டுகோள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் இவங்க இவங்க எல்லாருமே வந்து நல்லா படிச்சுட்டு நல்லா கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தவங்க ஆனா இங்க விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுடைய சொந்தமாக சம்பாரிச்ச பணத்தையும் சேர்ந்து அவங்க டைமும் சேர்ந்து எல்லாத்தையும் போட்டு மக்களுக்காக ஒர்க் பண்றவங்க ஸோ இவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் இவங்க இந்த டீம் எல்லாருமே வந்து ரொம்ப மாசம் திரியும் மாசமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரையும் நாம எல்லாருமே என்கரேஜ் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ